எந்த கேள்வி சலித்து விட்டது, இரிட்டேட் ஆகுது?
ரெண்டு பையன் 10 வரைக்கும் படிக்க வச்சா போதும், நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எதுக்கு பிள்ளைய படிக்க வைக்க?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நீ வீட்டில் இருக்க வேண்டியதானே, நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்க?
இப்ப என்ன பசங்க என்ன படிக்கிறாங்க இப்ப?
பையன் வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு டிப்ளமோ முடிச்சிட்டான் சார், வேலை பார்க்குறான். இன்னொரு பையன் வந்துட்டு பிபிஏ முடிச்சிருக்கான், அப்ராட் போயிட்டான் சார்.
ஓ, அதாவது சிங்கிள் மதர் தானே, நீ ஏன் பிள்ளைய படிக்க வச்சு கஷ்டப்படுற?
உனக்காக தானே சொல்றோம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
பட் அதை மீறி ஏன் பிள்ளைங்களை படிக்க வச்சீங்க? ஏன்னா சிங்கிள் மதர் கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வைக்க சிரமம் தான் எல்லாரும் சொல்லியும் ஏன் பிள்ளைங்களை படிக்க வச்சீங்க?
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
இப்ப என் பையன் நீ வீட்டில் வச்சு சாப்பாடு போடுறோம்ல, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, காசு தரேன்.
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
நான் 300 ரூபா சம்பளத்துக்கு நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை பார்த்துருக்கேன்.
என்ன வேலைமா? 300 ரூபா சம்பளத்துக்கு 13 வருஷம் வேலை பார்த்தேங்கிறீங்களே.
கார்மெண்ட்ஸ், பிரைவேட் கார்மெண்ட்ஸில் வேலை பார்த்தேன். 60 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போனேன். எப்போ ஓட்டி தருவாங்கன்னு இருப்பேன், ஏன்னா 30 ரூபா கூட கிடைக்கும்னு.
என்னதான் எங்க அப்பா என் மேல பாசமா இருந்தாலும் அதை விட பாசமா இருக்கிறது எங்க ஆத்தா.
இப்போ என் மகன் சொல்கிறேன், 500 ரூபா கூட வேண்டாமா, நான் ஒரு நாள் வேலை பார்த்தா 2000 ரூபா சம்பளம், நீ வீட்டில் இரு. நான் 3 நாள் வேலை பார்த்தா 6000 ரூபா சம்பளம், உன் மாச சம்பளம்.
மாசா கெத்தா கேப்டனா
நீ வீட்டில் இருமா அப்படிங்கிறான்.
வீட்டுல தானே இருக்கீங்க இப்ப?
ஆமா சார், 1.5 வருஷமா வீட்டுல இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
வீட்டுல இருங்க.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
இப்ப 300 ரூபாங்கிறது இப்ப உங்களுக்கு என்ன?
என்னோட ஒரு நாள் செலவு சார்.
அது கெத்து அசால்ட். படிப்பு என்ன பண்ணுங்கிறதுக்கான ப்ரூஃப் இதுதான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நம்ம சமூகம் வளர்ந்ததுக்கு, குறிப்பாக நம்ம சொசைட்டி இங்க வளர்ந்ததுக்கான முக்கியமான காரணம், வறுமையில எதை கட் பண்ணணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு ஒரு கட்டத்துல.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
வறுமையில நம்முடைய செலவுகளை கட் பண்ணோம், வறுமையில நம்முடைய ஆடம்பரத்தை கட் பண்ணோம், நம்ம சாப்பாட்டை கூட கட் பண்ணோம், ஆனா படிப்பை கட் பண்ணல.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
தமிழ்நாடு ஜெயிச்சதுக்கான முக்கிய காரணம் தான் இந்த 300 ரூபா சம்பளம் வாங்கின அம்மா, அதுக்கான உதாரணம். நீங்க ஒரு பக்கம் 300 ரூபா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சீங்க, எந்த உதவி உங்க பிள்ளைகளை படிக்க வச்சதுமா?
இல்ல சார், நான் 2 பிள்ளைங்களுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சார் படிக்க வச்சேன்.
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஒரு மகளிர் குழு மாதிரி இருந்தது, அதுல எடுக்க, அதுல கெட்ட, கெட்டி முடிச்சோடனே மறுபடியும் வாங்கிடுவேன்.
ஒருவேளை கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாம இருந்தா என்ன இருக்கும்?
ஐயோ, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன் சார், படிப்பே இல்லாம போயிருக்கும்.
ஆமா ஆமா.
மாமியார் வீட்டு சைடு ஹெல்ப் இருக்கா, இல்ல தாய் வீட்டு சைடு, இல்ல அண்ணன் தம்பி யாராவது ஹெல்ப் பண்றாங்களா? எப்படி நீ வந்து இந்த அளவுக்கு ரன் பண்ணிட்டு வர?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
எல்லாரையும் கேட்கறது தான், ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, வந்திருக்காரா, whatever. So I say no, I'm divorced. But no, I'm so sorry அப்படின்வாங்க.
இல்ல புரியல.
நான் கஷ்டத்துல இருந்து தான் டிவோர்ஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இப்போ இருக்கேன். அதனால நீங்க சாரியா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு.
Women.
But அது எப்போ பிளண்டா சொல்லிடுவேன். Yeah, I'm very happily divorced.
நம்ம திரும்ப திரும்ப அவங்கள சந்திக்காத ஒரு நபரா இருந்தா இப்ப ட்ரெயின்ல போகும்போதெல்லாம் சும்மா அடிச்சு விடுவேன் சார் நானு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அங்க வேலை பாக்குறாரு, இங்க வேலை பாக்குறாரு, வந்தா பாசமா இருப்பாங்க, பிள்ளைக்கெல்லாம் அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்படியா அப்படியான்னு இன்ட்ரெஸ்டா அது கதை ஒரு மாதிரி ஓடி வீட்டுல போய் அதை நினைச்சு சிரிக்கலாம் செஞ்சிருக்கேன்.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
இல்லைன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் இறந்தாரு, எதுக்கு இறந்தாரு, அப்புறம் திரும்ப நம்ம அந்த பழசுக்குள்ளெல்லாம் போய் ஒரு மாதிரி கஷ்டமாயிரும்.
அவங்க அக்கறையா கேட்கிற
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
கேள்வி கூட நமக்கு பழைய நினைவுகளை
பழைய நினைவுகளுக்கு கொண்டு போய் அது வந்து தேவையில்லை.
எங்களதுல மோஸ்ட்லி வந்து செகண்ட் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னா டக்குன்னு செகண்ட் மேரேஜ் பண்ணி வச்சிருவாங்க. யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன கேட்பாங்க, ஏன் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கல, உனக்குன்னு ஒரு லைஃப் துணை வேணுமா, ரொம்ப இறக்கமா கேட்குற மாதிரி இருக்கும்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
எங்களுக்கு அது வேண்டாம். ஏன்னா நாங்கள் வந்து ஹஸ்பண்டோட பாஸ்டோட மெமரிஸ் அந்த பிளேஸ் வந்து யாரையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
அண்டு நாங்கள் எதுக்கு அவர் இறந்துட்டாரு, ஓகே அவர் வந்தார் லைஃப்ல நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு, இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ரோல் நாங்கள் லீட் பண்ணிட்டு போகிறோம் எங்களோட பசங்களை.
ஓ, நீ அப்படி வரியா?
பாட்டி சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து உங்க அம்மாக்கு வந்து நான் இவ்வளோ கல்யாணம் பண்ணி
ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்.
பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு. அது நான் கேட்கும்போது உனக்கு ஒரு சின்ன மண்டபம் தான், அது ஏன் கேட்குறேன்? எங்க அம்மா சொல்லவே மாட்டாங்க, இது வரைக்கும் இது சொல்லவே இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?
எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், ஐயோ நாளைக்கு லீவ் வருது, இவ்வளவு வச்சு நிறைய வேலை பண்ணலாம் பார்த்தா தூங்கிட்டே இருப்பா.
தூங்கிட்டே இருப்பா.
ஆமா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
எதனா ஒரு வேலை கொடுத்தா உடச்சு கையில கொடுத்துடுறா.
பார்த்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பேஷன்ல வாட்டர் ஓபன் பண்ணா அந்த தண்ணி ரொம்ப விடாத, வேஸ்ட் ஆயிடும். மோட்டர் போடுறதே உனக்காக தான், அப்படி தண்ணி போயிட்டே இருக்கு.
இல்லங்க, டேங்க்ல தண்ணியே இல்ல.
சாவு சாவுல
ஃபுல் போஸ் ஓபன் பண்றா. ஃபுல் போஸ் ஓபன் பண்ணாம பாதி பண்ணுமா, நான் இப்படிதான் கழுவேன். இஷ்டம் இருந்தா பண்ணு, இல்லைன்னா போயிடு, நான் பண்ண மாட்டேன்.
ஃபைட்ரானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு
நீங்க மார்வாடி தண்ணிய குறைவா யூஸ் பண்ணி எல்லாத்தையும் சிக்கனமா பண்ண பாக்குறீங்க. அது தமிழ் பொண்ணு, சோ தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா விடுது, அவ்வளவுதான்.
பொய் பொய் பொய்.
கார் கேட்டா நம்ம வீட்ல கார் இருக்கா, எதுக்கு நீ கார் கேக்குற?
நம்ம வீட்டுல தான் இல்ல, போற வீட்லயாவது இருக்கட்டும் தான்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ.
போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அது நான் வாங்கி கொடுக்குற கார்ல நீயும் ஹஸ்பண்ட் வந்து இறங்குறதுல எனக்கு எந்த பெருமையும் கிடையாது. என் பொண்ணு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்கேன், அவரு அவளை ஓஹோன்னு வச்சிருக்காரு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இது கார் இருக்குது, எல்லாம் நான் பெருமையா நான் சொல்லணும். என் பொண்ணை பத்தி சொல்லணும். நான் வாங்கி கொடுத்தேன் நான் வாங்கி கொடுத்தேன்னு பெருமைப்படுறது எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. ஸ்கூட்டி இருக்கு வீட்டில், அவ அதை கேட்டிருந்தா சரி ஸ்கூட்டிக்கு ஆசைப்படுற, அது பழைய ஸ்கூட்டிமா போட்டுட்டு எனக்கு வேற எடுத்து கொடுங்கன்னா அது ஓகே. காருன்றது ஓவர்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
பரவாயில்ல, தைரியமா நீ எது வேணாலும் சொல்லலாம், நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு.
அப்புறம் இன்னொன்னு சொன்னா தனி கொடுத்தணும், அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. எங்க வீட்டில் நாங்கள் பேசுனதும் இல்லை. எதுக்கு இந்த மைண்ட் செட் உங்களுக்கு வந்துச்சு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எனக்கு என்னவோ ஜாயிண்ட் ஃபேமிலி, எல்லாம் மாமனார் மாமியார் எல்லாரும் இருக்கணும், எல்லார் கூடயும் நல்லா பழகணும் வைக்கணும், அந்த மாதிரி தான் எண்ணம்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
எதுக்கு காரு?
அது ஒரு ஆடம்பரத்துக்காக தான், ஆடம்பரமா இருந்துக்கலாம் கார்.
என் கார்னு இருக்கும்ல சார், வீட்ல வாங்கி கொடுத்த கார், அது என்னோட கார், நான் உரிமை கொண்டாடலாம்.
அது எங்க வீட்ல
தப்பு. எனக்கு அவங்களோட எண்ணம் அப்படி இருக்கலாம், எனக்கு பிடிக்கல.
அது எப்படி
ஏன்
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
என் பொண்ணு போற இடம் நல்லா இருக்கணும், நம்ம பணக்காரங்கன்றதுல எந்த பெருமையும் இல்ல.
சார் நான் சொந்தம் கொண்டாட முடியும் சார், அதுக்காக தான்.
நீங்க சொந்தம் கொண்டாட முடியும்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியல.
அதே மாதிரி என்னோட கார் எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு, நீ எப்படி ஏதாவது பண்ணா நான் திருப்பி கேட்க முடியும். I have rights to that.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அது அந்த திமிர் வந்துரும். அந்த திமிர் வந்து வரக்கூடாது. கல்யாணம் ஆகி போகும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஈக்குவலா இருக்கணுமே தவிர.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
நம்ம வாங்கி கொடுத்தது இது எங்க அப்பா வாங்கி தந்த பொருள், இது எங்க அம்மா வாங்கி தந்த பொருள் அப்படின்ற எண்ணம் அவளுக்கு வரக்கூடாது.
பின்னால நீங்க ஏன் கார் கேக்குறீங்க? என்ன அடிப்படையில கார் கேக்குறீங்க?
நானேனா எனக்கு எல்லாம் தெரியும், ஒன்னும் பண்ண மாட்டேன்.